Hi, welcome to my channel. இன்றைக்கி வந்து ரிலையன்ஸில் கொஞ்சம் ஆஃபர் போட்டிருக்காங்க, அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய ever silver items, school stationeries, bags, அப்புறம் இந்த இது ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த பனியன்லாம் two double nine, one double நைனுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல இருக்குது. இந்த இதுவுமே சூப்பராக இருந்தது. இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருந்தது. இதெல்லாம் லேடிஸ் கேர்ள்ஸ் பேபிக்கு போடுற மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. இதில் ஏகப்ப கிளாத்து சொல்லவே வேணாம், அவ்வளோ அழகாக இருந்தது. அவ்வளோ பேட்டர்ன்ஸில் இருந்தது. இதெல்லாம் செம்மையாக இருந்தது. இதில் டூ டபுள் நைன் அந்த ரேஞ்சுக்கு இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சல்வார், இந்த குர்தா சூப்பராக இருந்தது சிக்ஸ் டபுள் நைனுக்கு. எல்லாமே மைல்டு கலராக தான் வச்சுருந்தாங்க. ரொம்பவே மைல்டு பிடிக்கும் அப்படின்னா இந்த கலர் ரொம்ப சூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருந்தது. நெக்கில் கொஞ்சம் எம்ப்ராய்ட்ரி ஒர்க்லாம் கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ ஜென்யூனாக இருந்தது. இப்போ நிறைய ரிலையன்ஸில் ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. இது ஃபுல்லாமே சிக்ஸ் டபுள் நைன் வச்சுருக்காங்க. இந்த இதுலேருந்து அந்த ரோ வரைக்கும். இதெல்லாம் three double nine, four double nine அந்த ரேஞ்சுக்குள்ளது. இது எக்ஸல் வரைக்கும் தான் இருக்குது. இது சூப்பராக இருந்தது. இந்த பிளாக்கு டூ டபுள் நைன் தான் நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்தது. டூ ஃபோர் நைனுக்கு. இந்த ஜீன்ஸ்லாம் போட்டு போட்டால் செமையாக இருக்கும் இந்த டாப்ஸு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அங்கே இருக்க ரெட்டு வந்து இது வந்து ஃபோர் டபுள் நைன். இது வந்து டபுள் ட்ரிபிள் நைன் போட்டிருந்தாங்க. இது நல்லா இருந்தது, கொஞ்சம் ஒர்க்கோடு இருந்தது. இதுதான் ட்ரிபிள் நைன் போட்டிருக்காங்க. அடுத்து இதுவுமே இந்த எல்லோவுமே ரொம்ப அழகாக இருந்தது. கிளாத்லாம் சூப்பராக இருந்தது. இவ்வளோ அழகாக இருந்தது இந்த கிளாத்லாம். இந்த ஸ்கர்ட் டைப்பில் வரும்ல அந்த மாதிரி பேண்ட் இது. இது டூ டபுள் நைனுக்கு வச்சுருக்காங்க. எக்ஸலில் தான் இருந்தது. இந்த ஒயிட்டுமே நல்லா இருந்தது, எக்ஸலில் தான் இருந்தது. இதுவுமே டூ டபுள் நைனுக்கு தான் வச்சுருக்காங்க. இந்த ப்ளூ சல்வாருமே நல்லா இருந்தது, நீட்டாக இருந்தது. அடுத்து இது ரொம்ப அந்த பீச் கலரில் உள்ள கொஞ்சம் எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டிருந்தது. சிக்ஸ் டபுள் நைனுக்கு சூப்பராக இருந்தது. அப்புறம் லெக்கின்ஸுமே கொஞ்சம் வச்சுருக்காங்க. இங்கே கிளாத் சூப்பராக இருக்கும். லெக்கின்ஸ் ஜெகின்ஸ்லாம் போட்டிங்கனாலே நல்லாயிருக்கும். த்ரீ டபுள் நைன் அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஆனால் குவாலிட்டியாக இருந்தது. நிறைய ஆஃபர் போய்கிட்டு இருக்குது ட்ரெஸ்ஸுக்கு மட்டும்.
அந்தந்த ஊரில் இருக்க ரிலையன்ஸ்லேயே கண்ணன் டிபார்ட்மெண்ட் இருந்துச்சுல, அந்த ரிலையன்ஸ்லேயே விற்கிது. போய் பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து இந்த டாலுக்கு போட்டிருந்த ஒயிட் குர்த்தாவும் சூப்பராக இருந்தது. இப்போ நல்ல ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. Three double nine, four double nine, five double nine, six double நைன்னு. அடுத்து ஸ்லிப்பர்ஸுமே ரொம்ப அழகாக இருந்தது. இது சின்ன குழந்தைங்களுக்கு போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. One double nine, two double நைன்க்கெலாம் நல்லா இருக்குது. இந்த பில்லோ வந்து டூ டபுள் நைன் போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. இது வந்து ஒன் டபுள் நைன் போட்டிருக்காங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க்லாம் சூப்பராக இருந்தது. இதில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு ஸ்லிப்பர்ஸில். சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது குட்டி குழந்தைங்களுக்கு ஸ்லிப்பர்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.